Welcome to Taj Tarpaulin. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டன் தார்ப்பை மற்றும் இந்த லப்பர் தார்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன சைஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த காட்டன் தார்ப்பை பற்றி நம்ம பார்த்துடலாம். இந்த தார்ப்பையோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா மதுரா காட்டன். ஓகே, எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, லாரி டிரைவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது லோடு ஏற்றி கயிறு போட்டு கட்டுறதுக்கு இது இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் தாராளமாக உங்களுக்கு லைஃப் வரும். ஓகேங்களா? தார்ப்பை யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அப்பி auto, Tata Ace, pickup, four nought seven, இந்த ஈச்சர் வண்டி, இந்த வண்டி டிரைவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லோடு ஏற்றிட்டு கயிறு போட்டு கட்டுறதுக்கு உங்களுக்கு இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னா தாராளமாக நல்லா லைஃப் கூடுதலாக வரும். ஓகே, எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டேரா மாதிரி போடுவாங்க. ஓகேங்களா? இந்த டென்ட் மாதிரி போடுவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபு. வண்டி டிரைவருக்கும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சந்தில் பார்த்தீங்கன்னா இந்த டேரா மாதிரி போடுவாங்க, டென்ட் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா லைஃப் வரும். அது தவிர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஹெவியாக இருக்கணும், எனக்கு காஸ்ட்லி இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்றவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தார்ப்பை நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, என்னென்ன சைஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு ஒன்பது, பன்னெண்டுக்கு பதினஞ்சு, பதினஞ்சுக்கு பதினெட்டு, பதினெட்டு இருபத்தி நாலு, முப்பதுக்கு பதினெட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போதைக்கு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த துணி கிளாத் பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸாக நல்லா ஹெவியாக இருக்கும். இதில் ரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மெட்டலில் கொடுத்துருப்பாங்க. இந்த ரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காட்டன் தார்ப்பை பற்றி நம்ம பார்த்துட்டோம். பார்த்தீங்கன்னாக்கா இந்த லப்பர் தார்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த லப்பர் தார்பையில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஜிஎஸ்எம் அவைலபிளாக இருக்குது. ஐநூற்றி ஐம்பது ஜிஎஸ்எம், அறுநூத்தி முப்பது ஜிஎஸ்எம், எழுநூற்றி அறுபது ஜிஎஸ்எம். இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வண்டிங்களுக்கு இந்த தார்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தவிர்த்து வேறு எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன் பண்ணை குட்டியும் பார்த்தீங்கன்னா இந்த தார்பை நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதான் பன்னெண்டுக்கு ஒன்பது, பன்னெண்டுக்கு பாஞ்சு, பாஞ்சுக்கு பதினெட்டு, பதினெட்டு இருபத்தி நாலு, முப்பதுக்கு பதினெட்டு வரைக்கும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதாவது அப்பி ஆட்டோக்கு, டாடா ஏசிக்கு, பிக்கப்புக்கு, ஃபோர் not செவனுக்கு, ஈச்சர் வண்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் இது தவிர்த்து உங்களுக்கு கூடுதலான சைஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒன் ஆஃப் இல்லைனா ஒன் ஆஃப் இல்லைனா டூ டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணி கொடுப்போம். பார்த்தீங்கன்னா லப்பர் தார்ப்பை மற்றும் இந்த காட்டன் தார்ப்பை பற்றி நம்ம பார்த்துட்டோம். சப்போஸ் இந்த லப்பர் தார்ப்பை இல்லைனா காட்டன் தார்ப்பை உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னாக்கா தார்ப்பை ஹோல்சேல் ரேட்டில் குறைஞ்ச ரேட்டில் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குற உங்களுக்கு தார்ப்பை தேவை அப்படின்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சொல்லுங்கள், என்ன ப்ரைஸ் வருது அப்படின்றது நம்ம சொல்லிடுறோம். ஓகேங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எங்கேருந்து வேணால் கூட நீங்கள் ஃபோன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, யூபிஐ டிரான்சாக்ஷன் தான். நீங்கள் யூபிஐயில் நீங்கள் அமௌண்ட் அனுப்பிச்சு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிச்சிங்கனாக்கா நாங்கள் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுட்டு டிரான்ஸ்போர்ட்டோட பில்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம சென்ட் பண்ணிவிடுவோம். வித் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா காட்டன் தார்ப்பை மற்றும் லப்பர் தார்ப்பை பற்றி நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
இந்த கடை பார்த்தீங்கன்னா காந்தி ரோடு மார்க்கெட் பஸ் ஸ்டாப். இந்த கடை பார்த்தீங்கன்னா ஆலங்காயத்தில் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஆலங்காயத்துக்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா இந்த கடையை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் டேரெக்டாகவே வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான சைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்ச ரேட்டில் குவாலிட்டியான பொருள் கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் கடையிலேயே கூட வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் கண்டினியூஸாக மழை காலம் அப்படின்றனால பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான தார்ப்பை வித் வாரண்டியான தார்ப்பை லோ பட்ஜெட்டில் நம்ம மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தார்ப்பை தேவைப்படுது அப்படின்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தார்ப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள்.